Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. பல போராட்டங்களை சந்திச்சு வாழ்ந்துட்டு இருக்க நாம என்றாவது ஒரு நாள் வெல்வோம் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வெல்வோம் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம். இன்னைக்கான நிகழ்வு ghost box யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் முத்துராமன் ஐயா அவர்களுடைய நினைவை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நடிகர் முத்துராமன் ஐயா அவர்கள் நினைவை பார்ப்பதற்கு முன்னாடி நான் சொல்லிக்கிற விஷயம், இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம், அனைவராலும் நம்பப்பட வேணும்னு எந்த இடத்துலையும் பதிவு பண்ணல. இதை நம்பணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. இது முழுக்க முழுக்க அவருடைய நினைவுக்காகவும் அவருடைய வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒரு சாட்சியாகவும் இது இருக்கும் அப்படின்னு நம்புறோம். வாங்க போலாம். நடிகர் முத்துராமன் ஐயா அவர்களுடைய நினைவை பகிர்ந்துக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஹாய், வணக்கம். நடிகர் முத்துராமன் ஐயா இருக்கீங்களா? உங்களுடைய ஆன்மா இருக்கா? நடிகர் முத்துராமன் ஐயா இன்னும் நீங்க மறுபிறவி எடுக்காம இருக்க என்ன காரணம்? நடிகர் முத்துராமன் ஐயா இன்னும் நீங்க மறுபிறவி எடுக்காம இருக்க காரணம் என்ன? உங்களுடைய மறுபிறப்பு ஏன் லேட் ஆகுது? உங்களுடைய மறுபிறவி லேட்டாக காரணம் என்ன? ஏன் உங்கள் மறுபிறவி லேட் ஆகுது? நடிகர் முத்துராமன் ஐயா உங்களுடைய மறுபிறப்பு ஏன் லேட் ஆகுது? முத்துராமன் ஐயா உங்களுடைய குரல் ஒலிக்கட்டும் கம்பீரமாக. உங்களுடைய மறுபிறப்பு ஏன் லேட் ஆகுது? உங்களுடைய மறுபிறப்பு எதனால தாமதமாகுது அப்படின்னு சொல்ல முடியுமா?
நீங்கள் பேசணும் ஆன்னு ஆசைப்பட்டா யார்கிட்ட பேசணும்னு ஆசைப்பட்றீங்க? நீங்கள் பேசணும்னு ஆசைப்பட்டா யார்கிட்ட பேசணும்னு ஆசைப்பட்றீங்க? நீங்கள் பேசணும் அப்படின்னு ஆசைப்பட்டா யார்கிட்ட பேசணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்க? ஆத்ம உலகம் உங்கள் ஆத்ம உலகத்தில் ஆத்ம உலகத்தில் நீங்கள் வணங்கக்கூடிய கடவுள் யார்? ஆத்ம உலகத்தில் நீங்கள் வணங்கக்கூடிய கடவுள் யார்? ஆத்ம உலகத்தில் நீங்கள் வணங்கி கொண்டிருக்கும் அந்த கடவுள் யார்? ஆத்ம உலகத்தில் ஆத்ம உலகத்தில் இருக்க பூமியில் வாழும் மனிதர்கள் மன நிம்மதியுடன் வாழ என்ன செய்ய வேண்டும்? பூமியில் வாழும் மனிதர்கள் மன நிம்மதியுடன் வாழ என்ன செய்ய வேண்டும்? மன நிம்மதி அப்படிங்கிறது அவங்களுக்கு எப்படி கிடைக்கும்? பூமியில் வாழக்கூடிய மனிதர்களுக்கு மன நிம்மதி எப்படி கிடைக்கும்? ஆத்ம உலகத்தில் ரம்பை ஊர்வசி மேனகை இருப்பது உண்மையா? சொர்க்கத்தில் ரம்பை ஊர்வசி மேனகை இருப்பது உண்மையா? அது உண்மையான கதைகளில் சொல்லப்படும் மூன்று பேரும் இருக்காங்களா? கதைகளில் சொல்லும் இந்த மூன்று நபர்களும் இருக்காங்களா? பூமியில் வாழ்வது போல் அங்கேயும் கலைத்துறை இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கா?
ஆத்ம உலகத்தில் முக்கியமாக மறைக்கப்படும் ரகசியம் என்ன? ஆன்ம உலகில் முக்கியமாக மறைக்கப்பட்ட ரகசியம் என்ன? ஆன்ம உலகில் இதுவரை வெளிவராமல் மறைக்கப்பட்டிருக்கும் அந்த முக்கிய மர்மம் என்ன? திரைத்துறையினருக்கு தொடர்ந்து மரணங்கள் வர காரணம் இப்போ இருக்க காலகட்டங்களில் திரைத்துறையினராகட்டும் சாதாரண மனிதர்களாகட்டும் எப்போ மரணம் வரும், எப்போ வாழ்க்கை முடியும் அப்படின்னு தெரியாது தெரியாத ஒரு வாழ்க்கையை எல்லாரும் வாழ்ந்துட்டுருக்கோம். கண்டிப்பாக எல்லாருமே பயத்துடன் ஒரு பரிதவிப்புடன் தான் வாழ்ந்துட்டுருக்கோம். எதனால் இந்த நிலை இந்த நிலை மாற காரணம் என்ன? ஏன் திடீர் திடீர்னு இந்த மாதிரி இறப்புகள் நடக்குது? எதிர்பாராத இந்த இறப்புகள் எல்லாம் திடீர் திடீர்னு நடக்க காரணம் என்ன? இன்னும் இயற்கை சீற்றங்கள், பூமி அழிவு, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்க சாத்தியம் இருக்கா? அந்த மாதிரி விஷயங்கள் மீண்டும் வருமா? உங்களுடைய மகன் நடிகர் கார்த்திக் அவர்களுக்கும் உங்கள் பேரனுக்கும் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்கள் மகன் கார்த்திக் அவர்களுக்கும் உங்கள் பேரனுக்கும் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? கார்த்திக் முத்துராமன் அவர்களுக்கும் கௌதம்
Sieuta.
மனித வாழ்க்கையில் எது நிரந்தரமானது? மனித வாழ்க்கையில் எது நிரந்தரம் நிரந்தரமானது ஐயா? மனித வாழ்க்கையில் எது நிரந்தரமானது ஐயா? ஆத்ம உலகத்தில் இருக்கக்கூடிய யுத்தந்துலானி யார்? ஆத்ம உலகத்தில் இருக்கக்கூடிய யுக்தந்துலானி யார்? ஆத்ம உலகத்தில் இருக்க உங்களுடைய இறப்பு நடந்தன்று அன்று என் உங்களுடைய இறப்பு எப்படி நடந்துச்சு? அந்த நடந்த நொடி என்ன நடந்தது? உங்களுடைய இறப்பு எப்படி நடந்துச்சு? எதிர்பாராம நடந்து உங்களுடைய இறப்பை பற்றி விரிவிக்க முடியுமா? உடலை விற்று எப்படி உயிர் பிரிந்தது? எது வழியாக பிரிந்தது அப்படின்னு சொல்ல முடியுமா? உங்களுடைய நீங்கள் ஆத்ம உலகத்தில் பிரபலங்களின் ஆத்மாக்களை சந்திச்சீர்களா? உங்களுடன் பயணித்த பிரபலங்களின் ஆ- உங்களுடன் பயணித்த பிரபலங்களின் ஆத்மாக்களை சந்தித்தீர்களா? உங்களுடன் பயணித்த அன்பான பிரபலங்களின் ஆத்மாக்களை சந்திச்சீங்களா? எல்லா ஆத்மாக்களும் நிச்சயம் ஏதோ ஒரு வலிகளுடன் தான் இருப்பாங்க. அப்படி ரொம்ப வலியுடன் வேதனையுடன் இருக்கக்கூடிய ஆத் ரொம்ப வலியுடன் வேதனையுடன் ஆறுதல் தேடி இருக்கக்கூடிய ஆத்மா யார்? யார் அந்த பிரபலம்?
நன்றி ஐயா, உங்களுடன் பயணித்தது. நன்றி, நன்றி, நன்றி. இளைப்பாறட்டும் ஆத்மா, நிம்மதி பெறட்டும் ஆத்மா. நல்ல ஒரு ஆத்மாவுக்கு நல்ல ஒரு விஷயம் நடக்கும். கண்டிப்பாக நீங்கள் செய்த நல்ல விஷயங்களும் நல்ல காரியங்களும் உங்கள் பிள்ளைகளுக்கு உறுதுணையாக இருந்து உங்கள் உங்கள் பேரப்பிள்ளைகளை வழிநடத்தும் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வை முடிச்சுக்கலாம். நல்ல விஷயங்கள் நல்லதாகவே நடக்கட்டும். நல்ல விஷயங்களை தேடி போவோம், நல்ல விஷயங்களுடன் பயணிப்போம். நன்றி, வணக்கம் ஐயா. விடை பெறுகிறோம், விடை தாருங்கள். அன்புடன் விடை பெறுகிறோம், அன்புடன் விடை தாருங்கள். விடை என்பது நிரந்தரமல்ல, விடை என்பது இறுதி அல்ல, விடை என்பது தொடரும். மீண்டும் ஒரு முறை உங்களிடம் பேச வாய்ப்பு கிடைத்தால் அது என் பாக்கியம். நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். மக்கள் சார்பிலும் உங்கள் ரசிகர்கள் சார்பிலும் மிகப்பெரிய நன்றிகளை கூறி இந்த நிகழ்வை முடிச்சுக்கிறேன். மக்களை, இந்த நிகழ்வை நம்பிதான் ஆகணும். இந்த நிகழ்வு முழுக்க முழுக்க உண்மை. இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உண்மை. எந்த இடத்துலையும் பதிவு பண்ணல. இது அவருடைய நினைவுக்காக மட்டுமே மட்டுமே கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இது நம்பிக்கைக்குரியவர்களுக்கு நம்பிக்கைக்காக ஒரு விஷயமே தவிர யார் மனதை புண்படுத்தவோ யாரையும் காயப்படுத்தவோ யாரையும் குறிப்பிட்டு தாக்கவோ எடுக்கப்பட்ட நிகழ்வு இல்லைன்னு சொல்லி இந்த நிகழ்வை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.
நான் வாழும் வாழ்வே உனக்காகத்தானே, நாள் தோறும் நெஞ்சில்.